சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். சூரத்துல் பக்ராவுடைய 10வது வசனம், ஃபீ குலூபிஹிம் மரதுன் ஃபஸாதஹுமுல்லாஹு மரதா வலஹும் அஸாபுன் அலீமும் பிமா கானூ யக்ஸிபூன். அவர்களின் உள்ளங்களிலே நோய் இருக்கிறது. அல்லாஹ் நோயை அவர்களுக்கு மேலும் அதிகமாக்கிவிட்டான். அவர்கள் பொய்யுரைத்துக் கொண்டிருந்ததால் வதைக்கும் வேதனையும் அவர்களுக்கு உண்டு என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய 10வது வசனத்திலே நயவஞ்சகர்களுக்கான அந்த செய்தியை இந்த இடத்தில் சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம். அவருடைய உள்ளங்களிலே நோய் இருக்கிறது என்று சொல்லுகின்றான். உள்ளத்தில் நோயின்னு சொன்ன உடனே நாம் நினைக்கிற மாதிரி பிளட் ப்ரெஷரு அல்லது ஹார்ட் அட்டாக்கு அல்லது உள்ளத்தில் அவனுடைய ஹிருதயம் பலகீனமாயிடுச்சு, ஹார்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அப்படி அது மாதிரியான நோய் அல்ல. அல்லாஹ் இங்கே சொல்லுகிற நோய் என்னன்னு சொன்னால், எப்படி உடலில் ஏற்படுகின்ற நோய் அது மாதிரி அல்லாது வேறொரு நோய் என்னன்னு சொன்னால் மத நம்பிக்கையில் ஏற்படுகிற நோயாக இருக்கிறது. அவங்க ஏற்றுக்கொண்டு இருக்கிற அந்த மார்க்கத்தின் மீதான நம்பிக்கையிலே அவர்களுக்கு நோய் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால், இஸ்லாத்தின் தொடர்பாக, இஸ்லாம் சம்பந்தப்பட்ட தொடர்பாக அவர்களுக்கு ஏற்பட்டுவிட்ட சந்தேகம் என்கின்ற நோய். அதுதான் அல்லாஹ் சொல்றான், ஃபீ குலூபிஹிம் மரதுன், அவருடைய உள்ளங்களிலே சந்தேகம் என்கின்ற நோய் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஃபஸாதஹுமுல்லாஹு மரதா, அந்த சந்தேகத்தை இன்னும் என்ன செய்றான்னு சொன்னா அதை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கின்றான். அல்லாஹ் மேலும் அந்த நோயை என்ன செய்றான்னு சொன்னா அதை அதிகப்படுத்தி கொண்டே வந்து ஒரு கட்டத்திலே அது அசிங்கமாகி போய், அந்த நோய் அசிங்கமாகி போய் அசுத்தமாகி போய் அவனுடைய உள்ளத்தை முழுமையாக அது கவ்விக்கொள்கிறது என்று சொல்லி இந்த இடத்துல வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டிவிட்டு இறுதியாக வலகும் அதாபும் அலீமும் பிமா கானு யக்திபூன், பொய்யுரைத்துக் கொண்டிருந்தார்கள் அல்லவா. நயவஞ்சகர்கள் சொன்னாலே அவனுடைய பழக்கம் என்னன்னு சொன்னா பொய் பேசுகின்ற பழக்கம்.
ரசூலுல்லாஹ் கூட சொல்லுவாங்க, நயவஞ்சகத்தினுடைய தன்மை மூன்று என்று சொல்லுவார்கள். அதிலே ஒன்றாக பொய் பேசுகின்ற பழக்கம். யாருக்கு பொய்யுரைக்கிற பழக்கம் இருக்கிறதோ அவருடைய உள்ளத்திலே நயவஞ்சகம் வந்துவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லுவாங்க. அதனால பொய் என்பது கண்டிப்பாக தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒன்று. ரசூலுல்லாஹ் அந்த பொய்யை பற்றி இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொல்லுகிற பொழுது, பொய் என்பது தீயதின் பக்கம் அழைத்து செல்லும். பொய்யினாவே ஏன் பொய் சொல்றாங்க? தப்பு செய்யணுங்கிற அவனுடைய நோக்கம், எண்ணம், அதை செய்கின்றான், அதை மறைப்பதற்காக வேண்டி பொய். அந்த பொய் தவறை செய்வதற்கு அவனை அழைத்து செல்லும். அந்த தவறு அவனை நரகத்தின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொல்லுவாங்க. ஆக நயவஞ்சகர்கள் பொய் பேசுகின்ற பழக்கம் உள்ளவர்களாகவும் மறைவான கைபான விஷயங்களிலே அந்த உண்மைகளை மறுப்பவர்களாகவும் இருந்தார்கள். அன்றைய காலகட்டத்தில் இருக்கிற நயவஞ்சகர்கள் இன்னைக்கும் அப்படித்தான். களிமா சொல்றேன்னு சொல்லிட்டு ஈமான் கொள்றேன்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னா, பின்னால வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அதெல்லாம் அப்படிலாம் இல்லைங்க, அதெல்லாம் அந்த காலத்தில் ஒத்து வருமா, இதெல்லாம் பத்தாம் பசலித்தனம்ங்க, அஞ்சு நேரம் பள்ளிவாசலுக்கு போகிறது பத்தாம் பசலித்தனம், வட்டி வாங்காம இந்த காலத்தில் இருக்க முடியுமா, அதெல்லாம் பத்தாம் பசலித்தனம்ங்க. என்ன செய்வாங்க? தங்களுக்கு சாதகமாக என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த மார்க்கத்தை வளைப்பதற்கு முயற்சி பண்ணுவாங்க. மறைவான விஷயங்கள், கபர் இருக்குது, மறுமை இருக்கிறது, இதெல்லாம் இருக்குன்னு சொன்னா அதெல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாங்க, இருக்குதா இல்லையா, அதான் யாரு பார்த்தா என்ன செய்வாங்கன்னு சொன்னா இது மாதிரியான வார்த்தைகளை சொல்லி மறைவான அந்த உண்மைகளை மறுக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அப்படித்தான் அன்றைய நயவஞ்சகர்கள் இருந்தார்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களது உள்ளங்களிலே நோய் இருக்கிறது என்று சொல்லுகின்றார். இந்த ரெண்டு தன்மைகளும் எந்த தன்மைங்க? பொய் பேசுவது, நாளைய கைபான விஷயங்களை மறுப்பது. கைபுன்னா அல்லாஹிலிருந்து சொர்க்கம் நரகம் வரைக்கும் உள்ள எல்லா மறைவான விஷயங்களையும் எடுத்துக்கங்களேன், இதை மறுப்பது தான். இந்த ரெண்டு விஷயம்தான் இருக்கு நயவஞ்சகர்களுடைய விஷயத்திலே மிக முக்கியமான செய்திகளாக இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். முஹம்மது தமது நண்பர்களையே கொலை செய்கிறார் என்று அரபுகள் பேசிக்கொள்வதை நான் விரும்பவில்லை என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்ன அந்த செய்தியை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுக்கு அறிவிக்கிறாங்க. இந்த பொய் பேசி மார்க்கத்துக்கு முரணாக இருந்து கொண்டிருக்கிற அவர்களை கொலை கூட செய்யலாம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கலிமா சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்தினால், அவர்கள் கலிமா சொல்லியிருக்கிறார்கள் என்ற ஒரே காரணத்தினால் அவர்களை கொலை செய்வது எனக்கு சரியான விஷயம் அல்ல, அல்லாஹ் எனக்கு அப்படி சொல்லலைன்னு சொல்லி என்ன செய்றாங்கன்னு சொன்னா சொல்லுகிற செய்தியை புகாரியுடைய கிரந்தத்தில் நாம் பார்க்கிறோம். அந்த அளவுக்கு நயவஞ்சகர்கள் கொடுத்த தொல்லைகளும், நேரடியாக ஒருத்தன் மோதுற நெஞ்சுக்கு நேராக மோதுகிறான் என்று சொன்னால் எதிரி யார் என்று தெரிந்துவிடும். ஆனால் முதுகிலே குத்தக்கூடியவன் இருக்கிறானே, யாரென்றே தெரியாது. அது மாதிரியான ஒரு சூழலிலே இந்த நயவஞ்சகர்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் அந்த சூழ்நிலையிலே இருந்தார்கள். முதல்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நண்பர்களையே கொலை செய்கின்றார் என்ற ஒரு குற்றச்சாட்டு என் மீது வந்துவிடும், மக்கள் அப்படி பேசிக் கொள்வார்கள் என்பதற்காக வேண்டியே நான் இது போன்ற நயவஞ்சகர்களை விட்டு வைக்கிறேன் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருக்கிற செய்தியை நாம விரிவுரைகளில் பார்க்க முடிகிறது. அதே போல இன்னும் சில விஷயங்களும் பார்க்கிறோம். நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கலிமா சொன்னவர் யாராக இருந்தாலும் சரி, அவர் நயவஞ்சகராக இருந்தாலும் சரி, உண்மையான இறை நம்பிக்கையாளராக இருந்தாலும் சரி, அவருக்கு இஸ்லாமிய சட்டங்கள் வெளிப்படையிலே பொருந்தும். கலிமா சொல்லிட்டாரா அவர் முஸ்லிம், வெளிப்படையான சட்டங்கள் என்னென்னவோ அந்த சட்டங்கள் அவருக்கும் பொருந்தும், உண்மையான இறை நம்பிக்கையாளர்களுக்கும் பொருந்தும். நயவஞ்சகத்துக்கான கூலியை அல்லாஹ் கொடுப்பான் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிற செய்தியாக பார்க்கிறோம். மறுமையில் அதற்கான பலனை அவர்கள் அடைந்து கொள்வார்கள். நம்பிக்கை கொள்ளாதிருந்தால் இம்மையில் அவர்கள் மீது இஸ்லாமிய சட்ட முறைகள் நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க வெளிப்படையா அவங்க கலிமா சொல்லி இருக்கிறாங்க, அவ்வளவுதான் முஸ்லீம் என்று நாம் பார்க்க வேண்டும் என்பதையும் சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிற ஒரு செய்தி, மறுமையிலே இறை நம்பிக்கையாளர்களை நயவஞ்சகர்கள் அழைத்து, நாளைக்கு மறுமையில இறை நம்பிக்கையா உள்ளவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா நயவஞ்சகர்கள் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு, உலகத்தில் உங்களுடன் தானே நாங்களும் இருந்தோம், உங்க கூட தானப்பா நாங்களும் இருந்தோம், நீங்கள்லாம் சொர்க்கத்துக்கு போறீங்க, நாங்க நரகத்துக்கு போகிறோமே என்று அழைப்பார்களாம். இதை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தன திருமறையில சொல்லித் தருவதை பார்க்கிறோம். அதற்கு அந்த இறை நம்பிக்கையாளர்கள், ஆமா உண்மைதான், ஆனாலும் நீங்கள் உங்களை நீங்களே ஏமாற்றி கொண்டிருந்தீர்கள். நீ கலிமா சொன்ன மாதிரி நடிச்சு உங்களை நீங்களே ஏமாற்றி கொண்டிருந்தீர்கள். நாங்கள் அழிய வேண்டும் என நீங்கள் எதிர்பார்த்தீர்கள், முஸ்லிம்கள் அழிந்து போக வேண்டும் என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்கள். எனவே சந்தேகம் கொண்டீர்கள், மார்க்க விஷயத்துல ஐயம் கொண்டீர்கள், சந்தேகம் கொண்டீர்கள், வீணான எதிர்பார்ப்புகள் உங்களை ஏமாற்றி விட்டது. அல்லாஹ்வுடைய ஆணை, அதாவது மரணம், அது வரும் வரை இப்படித்தானே நீங்கள் இருந்தீர்கள், இன்னைக்கு வந்து நாங்களும் உங்களோட இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொர்க்கத்துக்கு வர நீங்க ஆசைப்படுகிறீர்களே, இது சரியா என்று சொல்லி இறை நம்பிக்கையாளர்கள் அந்த நயவஞ்சகர்களை பார்த்து கேட்பார்கள் என்று சொல்லி 57வது அத்தியாயத்திலே 14வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்திகளை நாம் பார்க்கிறோம். அதே போல நாளை மறுமை மகிஷர் பெருவெளியிலே இறை நம்பிக்கையாளர்களுடன் கலந்தே நயவஞ்சகர்களும் இருப்பார்கள். இறை நம்பிக்கையாளர்கள் எங்க இருக்கிறாங்களோ அங்கே கொண்டு வந்து என்ன செய்வான்னு சொன்னா நயவஞ்சகர்களையும் அல்லாஹ் அங்க வச்சிருப்பான். எப்போ உண்மை வெளியாகுது, எல்லாத்தையும் கொண்டு விசாரிப்பான் இல்ல அல்லாஹ், அப்போ உண்மை வெளியாகும் போது அல்லாஹ் இறை நம்பிக்கையாளர்களை விட்டும் அவர்களை என்ன செய்வான்னு சொன்னா தனிமைப்படுத்துவான் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே 35வது அத்தியாயத்தில் 54வது வசனத்தில் அப்போது அவர்களுக்கும் அவர்களுடைய ஆசைகளுக்கும் இடையே தடை ஏற்படுத்தப்படும் என்று சொல்லி நயவஞ்சகர்களுக்கான செய்தியை மஹ்ஷர் மைதானத்திலே உள்ள அந்த செய்தியை சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். பாருங்க, ஒரு வரலாற்று நிகழ்வு ஒண்ணு. உஹது களம் நமக்கெல்லாம் தெரியும், உஹது யுத்தம் நமக்கெல்லாம் தெரியும். பத்ர் யுத்தம் முடிந்து ஓர் ஆண்டிலே நடைபெற்ற யுத்தம் இருக்கிறதே, அது வந்து உஹது யுத்தம். அந்த உஹது யுத்தத்துல ஆரம்பத்தில் முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைத்தது. பின்னால் சில என்ன செஞ்சுன்னு சொன்னா சில செய்திகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகள் கொஞ்சம் மீறப்பட்டதுனால தோல்வி முகம் காணப்பட்டது அப்படிங்கிறது பார்க்கிறோம். சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிறது பார்க்கிறோம். அந்த உஹது யுத்தம் ஆரம்பிக்க போறதுக்கு முன்னாடி 1000 நபர்கள் அந்த உஹது களத்திற்கு போறாங்க. அப்படி போகிற பொழுது அந்த உஹது களத்திலே வைத்து அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல் என்று சொல்லப்படக்கூடிய நயவஞ்சகன், அவன்தான் நயவஞ்சகர்களுக்கெல்லாம் அன்றைய தலைவன். நயவஞ்சகர்களுக்கெல்லாம் உள்ளொன்று வைத்து புறமொன்று வைத்திருந்த நயவஞ்சகர்களிலே கலிமா சொன்னவனை போன்று நடித்த தலைவர்களிலே அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல் என்று சொல்லப்படக்கூடியவன் என்ன பண்ணான்னு சொன்னா, உஹது களத்திற்கு போனதற்கு பிறகு தன்னோடு தன்னை சார்ந்தவர்கள் 300 நபர்களை அழைத்துக் கொண்டு என்ன செய்யறான்னு சொன்னா, நாங்கள்லாம் போர் செய்ய மாட்டோம், நாங்கெல்லாம் போர் செய்ய மாட்டோம், நீங்க சும்மா இங்க வந்து களத்துல வந்து அந்த முகம்மதின் பேச்சை கேட்டுக்கொண்டு நீங்களாம் இங்க வந்து என்ன செய்றீங்க, நீங்க உயிரை மாற்றிக் கொள்வதற்காக வேண்டி வந்திருக்கிறீங்க, உண்மையிலேயே நீங்க போர் செய்ய வரல, உண்மையிலேயே போர் செய்ய வந்திருந்தா நாங்களும் போர் செய்ய வந்திருப்போம், இந்த களத்துல உயிரை விடுவதற்காக வேண்டி வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி 1000 நபர்களிலே 300 நபர்களை, மூன்றில் ஒரு பங்கு நபர்களை, 300 நபர்களை அழைத்துக் கொண்டு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா மதினாவின் பக்கம் திரும்பி வந்து விட்டான். உஹது களத்திலிருந்து மதினாவிற்கு திரும்பி வந்தான். இதை ஏன் அப்படி செஞ்சாங்கன்னு சொன்னா, எதிரிகள் பார்க்கிற பொழுது 1000ல் மூன்றில் ஒரு பங்கு திரும்பி போய்விட்டது என்று அவர்கள் உற்சாகம் அடைவதற்கும், நாம 300 பேர் குறைஞ்சு போயிட்டோமே என்று சொல்லி முஸ்லீம்கள் மனதளவிலே என்ன செய்யணும்னு சொன்னா ஒரு சோர்வடைந்து விடுவதற்கும், தன்னுடைய அந்த வீரத்தை அவர்கள் இழந்து விடுவதற்கும் அதை குறைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே அந்த அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல் என்று சொல்லப்படக்கூடிய நயவஞ்சகன் ஒரு காரியத்தை செய்தான் என்பதும் நாம் உஹது களத்திலே, உஹதுடைய அந்த யுத்த களத்திலே பார்த்த ஒரு செய்தியாக இருக்கிறது. அன்று அவர்களுக்கு அல்லாஹ் குர்ஆன் என்ன செய்றான்னு சொன்னா 3வது அத்தியாயத்திலே 167வது வசனத்துல இந்த நயவஞ்சகனுடைய அந்த எண்ணங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஹும்லில் குஃபுரி யௌம ஈதின் அக்ரபு மின்ஹும் லில் ஈமானி. ஈமானுக்கு நெருக்கமாக இருப்பதை விட அவர்கள் இறை நிராகரிப்புக்கு நெருக்கமாகவே அவர்கள் இருந்தார்கள். அதன் காரணத்தினாலேயே அந்த என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அந்த உஹது களத்தை விட்டு தான் மட்டும் வராமல் தன்னோடு ஒரு 300 நபர்களையும் அழைத்து கொண்டு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா உஹது களத்தை விட்டு மதீனாவிற்கும் ஓடி வந்தார்கள் என்ற செய்தியை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னொரு நோக்கம் என்னன்னு சொன்னா, எங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு தலைமைத்துவம் கிடைத்து ஆட்சியாளராக அமர்ந்து விடுவார்கள், ஜனாதிபதியாக நீடித்து விடுவார்களோ என்று உள்ளுக்குள்ளே இருந்த அந்த நயவஞ்சகத்தனம், அந்த தலைமைத்துவம் தனக்கு கிடைக்க வேண்டும், மக்கள் தன் பக்கமாக திரும்பிவிட வேண்டும் என்ற எண்ணத்திலும் கூட அந்த காரியத்தை செய்தான் என்று சொல்லி அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூலை பற்றிய செய்திகளை அல்லாஹ் குர்ஆனிலேயும் ஹதீதுகளில் சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு அது போல பார்க்கிறோம். தலைமைக்காக வேண்டி இன்னைக்கு அடிச்சுக்கிட்டு போறதையும் பார்க்கிறோம். இல்லை, ஒரு கட்சி அந்த கட்சியிலேருந்து இன்னொரு கட்சி புரியுதுன்னு சொன்னா நோக்கம் என்னங்க? தனக்கு ஒரு தலைமை அங்கே கிடைக்கவில்லை, தனக்கு ஒரு தலைமை வேண்டும். ஒரு கூட்டத்தை பிரிச்சுக்கிட்டு தனியா போய் ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு ஒரு பேரு. இன்னைக்கு 44 கட்சி தமிழகத்துல இருக்கிறதையும், அதனால நம்ம இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய பலம் குன்றி போயிருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கிற செய்தியாக இந்த ஆயத்தினுடைய பின்னணியில் நாம் பார்க்கிறோம். ஆக அந்த அடிப்படையிலே யாரெல்லாம் தலைமைத்துவம், பணம், பதவி என்ற அடிப்படையிலே கட்சிகளை பிரித்துக் கொண்டு போகிறார்களோ அவர்களும் இந்த வசனத்திற்கு ஒப்பானவர்களாக ஃபீ குலூபிஹிம் மரதுன், கலிமா சொல்லி இருக்கிறாங்க, ஆனா உள்ளத்திலே நோய் இருக்கிறது. அந்த நோயை அல்லாஹ் அவர்களுக்கு அதிகப்படுத்தி கொண்டே இருக்க, எப்ப அதை உணர்ந்து கைவிட்டுட்டு ஒன்னா இணையிறாங்களோ அதுவரை அல்லாஹ் அந்த நோயை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கிறான் என்பதையும் நாம் என்ன செய்யறோம்னு சொன்னா அல்லாஹ்வுடைய வசனத்தின் மூலமாக பார்க்கிறோம். இவர்களுக்கு கலிமா சொல்லி இருந்தாலும் இவர்களுக்கான வதைக்கும் வேதனை இருக்கிறது என்பதையும் நாம் இந்த வசனத்தின் மூலமாக பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நயவஞ்சகத்தன்மையை விட்டும் பாதுகாத்து உண்மையான இறை நம்பிக்கையாளர்களாக நம்முடைய உள்ளத்திலே முழுமையான வலுவான ஈமானை கொடுத்து நாளை மஹ்ஷரிலே நம்முடைய ஈமானின் பலத்தால் அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய நிலையை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.